Welcome friends, Masha Designs கூடைகளுக்கான விலைகள் part two பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் போன வீடியோவில் சின்ன சின்ன கூடைகளுக்கான விலைகள் எல்லாமே சொல்லியிருந்தேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். பிளேலிஸ்ட்டோட நேம் கூடை, அதாவது பேஸ்கெட் ப்ரைஸ் அப்படின்னு கொடுத்துருப்பேன். கூடை விலை அப்படின்னு இருக்கும். பேஸ்கெட் ப்ரைஸ் பிளேலிஸ்ட்டோட நேம் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் இந்த சின்ன கூடைகளுக்கான விலைகள் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். நிறைய கூடைகளோட விலைகள் அதில் சொல்லியிருக்கேன். ஒன் ரோல் ஆஃப் ரோல் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம பெரிய கூடைகளுக்கான விலைகள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஸ்டார் பேட்டர்ன் பார்ப்போம். இது நமக்கு ஒன்றே முக்கால் ரோல் ஆச்சு. இதில் நான் பிஸ்கட் நாட்டும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணது. இந்த வீடியோ எல்லாமே நான் காமிக்கிற கூடைகளோட வீடியோ எல்லாமே நான் போட்டுட்டேன். ஸோ நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து கேட்க வேண்டாம், அதுக்காகத்தான் நான் முன்னுக்கூட்டியே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். எல்லா கூடைகளுக்கான வீடியோவும் உங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கூடைக்கான விலையை நம்ம பார்ப்போம். இதில் கைப்பிடிக்கலாம் நமக்கு நிறைய வயர் செலவாக இருக்கிறதுனால நூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம். ஒன் எயிட்டி ருபீஸ். நீங்கள் வாங்க விரும்பினாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Nine double four five two triple six zero two. நீங்கள் இதே மாதிரி ஒன்றே முக்கால் ரோலில் கூட போட்டு சேல் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இதை போட்டிருக்கேன். இது நமக்கு ஒன்றே முக்கால் ரோல் ஆனதுனால இது நம்ம ஒன் எயிட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கைப்பிடிக்கு இதுக்கு நிறைய வயர் செலவாகும். நார்மலான ஒரு கைப்பிடி, ஒரு சின்னதாக இந்த மாதிரி கைப்பிடிலாம் போட்டிங்கன்னா, அதாவது இந்த மாதிரி சின்ன கைப்பிடிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா ஒன் செவன்ட்டிக்கு கொடுக்கலாம். ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான ஒயர்ஸ், கொஞ்சம் ரேட் கூட ஃபஸ்ட் குவாலிட்டி ஒயர்ஸ். அதனால நான் ஒன் எயிட்டிக்கு நான் சேல் பண்ணுறேன். நீங்கள் உங்களோட ஒயரோட குவாலிட்டியை பொறுத்து நீங்கள் பத்து அல்லது இருபது கூட்டி குறைச்சி நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். ஒரு மேக்ஸிமமான ரேட் தான் நான் உங்களுக்கு இதில் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ ஸ்டார் கூடைக்கு பார்த்துருக்கோம். இது ஒன் எயிட்டி, ஒன்னே முக்கால் ரோல் ஆயிருக்கு. One one and half and கொஞ்சம் கூடுதலாக இந்த ஒயர் ஆயிருக்கு இதுக்கு. அடுத்து நம்ம எல்லா நாட்ஸும் போட்டு ஒரு கூடை போட்டிருக்கோம். இதுவும் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். இதில் மல்லிப்பூ நாட் சென்டரில் வரும். பிஸ்கட் not போட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணது இந்த மாடலில் நல்லா வந்திருக்கு. இந்த கூடை பேஸ் நமக்கு நல்லா அகலமாக இருக்கும். இந்த டிசைனில் நீங்கள் போட விரும்பினால் டியூட்டோரியல் இருக்குது, வேணும்னா அதை பார்த்து போட்டுக்கோங்க. இதில் மல்லிப்பூ ஹேண்டில் போட்டிருக்கேன். இதுக்கும் கொஞ்சம் ஒயர் நமக்கு அதிகமாக செலவாகும். இது எனக்கு ரெண்டு ரோலுக்கு கொஞ்சம் கூட இதுக்கு ஒயர் ஆச்சு. ஏன்னா நம்ம மல்லிப்பூ நாட்லாம் போட்டிருக்கறதுனால. நார்மலாக நீங்கள் போட்டிங்கன்னா இந்த மாதிரி நாட்ஸ் எதுவுமே இல்லாமல் நீங்கள் போட்டிங்கன்னா ரெண்டு ரோலில் போடும்போது நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்கலாம். இதில் நான் கொஞ்சம் டிசைன்லாம் சேர்த்துருக்கிறதுனாலையும் ஹேண்டில் கொஞ்சம் அதிகமாக செலவாக இருக்கிறதுனாலையும் இதில் மல்லிப்பூ நாட் போட்டிருக்க பாருங்க. இதுக்கெல்லாம் ஒயர் கொஞ்சம் அதிகமாக செலவாகும். அதனால நான் இதை டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணுறேன். அதாவது இரநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த கூடையை நான் விற்கிறேன். நீங்களும் இதே போல் டிசைன்ஸ் போட்டிங்கன்னா இதில் பாருங்கள் நிறைய டிசைன்ஸ் நான் போட்டிருப்பேன். இதெல்லாம் கொஞ்சம் போடுறது கஷ்டம். ஏன்னா ஒரே கூடையில் நம்ம அத்தனை டிசைன்ஸையும் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான காரியம். அதனால் நமக்கு போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் நான் இதை டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி கூடைகள் போட்டிங்கன்னா இந்த விலைக்கு நீங்கள் கொடுக்கலாம். டூ ஃபிஃப்டி. இந்த ஹேண்டில் போட்டிங்கன்னா நீங்கள் டூ ஃபிஃப்டி கொடுங்க. இந்த ஹேண்டில் போடலைன்னா நீங்கள் டூ தேர்ட்டி அல்லது டூ ஃபார்ட்டி, இரநூற்றி முப்பது அல்லது இரநூற்றி நாற்பதுக்கு கொடுக்கலாம். கூட நமக்கு நல்ல அகலமாகவும் இருக்கும், நல்ல ஹைட்டாகவும் இருக்கும் கூட. இதை நீங்கள் இரநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இதுக்கு எனக்கு டூ அண்ட் ஆஃப் கொஞ்சம், அதாவது ரெண்டரை ரோல் ஆச்சு. ஏன்னா இதுலேயும் நான் சொல்லியிருக்க மாதிரி ஹேண்டில் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டதுனால ஒயர் அதிகமாக செலவாயிருக்கு. ரெண்டரை ரோல் கிட்ட ஆயிடுச்சு. இந்த ஹேண்டில் இல்லாமல் நார்மலாக நம்ம ஹேண்டில் போட்டோம்னா நமக்கு ரெண்டே ஹால் தான் ஆகும். அதனால இந்த கூட நீங்கள் இதே மாதிரி போட்டு சேல் பண்ணுறதா, இது பாக்ஸ் not கூட ரெண்டரை ரோல் கிட்ட ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் வச்சிங்கன்னா இந்த நான் சொல்கிற ரேட் நீங்கள் கொடுக்கலாம். டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம இதை சேல் பண்ணலாம். இரநூற்றி ஐம்பது ரூபாய். ரெண்டு ரோலுக்கு கொஞ்சம் கூட ஆயிருக்கு, ரெண்டரை ரோலுக்கு கொஞ்சம் கூட. ஹேண்டில் நீங்கள் வேறு மாடலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயர் கொஞ்சம் கம்மியாகும். அதனால் நீங்கள் டூ ஃபிஃப்டி அல்லது டூ ஃபார்ட்டிக்கு கொடுக்கலாம். இதில் உங்களுக்கு கார்னர் டர்னிங் மூணு மெத்தடில் சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த கூடையோட வீடியோ டியூட்டோரியலில் உங்களுக்கு மூணு மெத்தடில் கார்னர் எப்படி டர்ன் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ பார்க்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க்கில் ஓப்பன் பண்ணி நீங்கள் பாருங்கள், அல்லது சேனலில் போயும் நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே சேல்ஸுக்குள்ள கூடைகள் தான். நீங்கள் வாங்க விரும்பினால் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். Nine double four five two triple six zero two phone நம்பரும் அதுதான். நம்ம இப்போ பார்க்க போகிறது பூஜை கூட பார்க்க போகிறோம். இந்த பூஜை கூட நமக்கு பார்க்க தான் சிறுசாக இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே நமக்கு நல்ல அகலமாக இருக்கும். இந்த கூடையோட ரேட் நமக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இது நம்ம முந்நூறு ரூபாய்க்கு நம்ம இதை சேல் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வய இந்த ரேட் எல்லாமே நான் சொல்லிகிட்ருக்கிறேன். நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தால் முந்நூறு ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி வயர்ஸ். அதனால் நான் இதை குறைச்சி சொல்ல முடியாது. ஸோ நான் கரெக்டான ரூபா தான் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஒயர் கம்மியான விலைக்கு வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் குறைச்சி கூட சலுகையாக கொடுக்கலாம். டூ எயிட்டி அல்லது டூ செவன்ட்டி அந்த மாதிரி கொடுக்கலாம். இது நல்லா குவாலிட்டியான ஒயர்ஸில் நம்ம போடுறதுனால த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இதை நான் சேல் பண்ணுறேன். ஹேண்டில் இதில் நான் மூணு ஒயர் வச்சு கொடுத்துருக்கேன். மூணு ஒன் டூ த்ரீ மூணு கலரில் வந்து பாருங்கள். மூணு ஒயர் வச்சு நம்ம ஹேண்டில் போட்டிருக்கோம். இதுவும் ரவுண்ட் மாடல் பாஸ்கெட் தான். இந்த கூடையும் எப்படி போடுறதுங்கிற வீடியோ எல்லாமே இருக்குது. இந்த ரவுண்ட் மாடல் பாஸ்கெட் நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணலாம். கூட நல்லா அகலமாகவும் இருக்கும். இது எல்லாமே நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு தான் போடுறோம். நமக்கு ஒன்றரை ரோல் கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒன்றரை ரோல் ஒரு ரோல் கிட்டேயோ என்னமோ ஆச்சு. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம இதை சேல் பண்ணலாம். இதில் நான் சிங்கிள் ஹேண்டில் போட்டிருக்கேன். நீங்கள் டபுள் ஹேண்டில் போட்டும் சேல் பண்ணலாம். அதாவது பூஜை கூடையில் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் டபுள் சைடும் ஹேண்டில் போட்டு சேல் பண்ணலாம். இது நமக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம இதை சேல் பண்ணலாம். வாங்க விரும்புகிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double four five two triple six zero two. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிஸ்கட் not. இது நேர் முடிச்சில் போட்டிருக்கோம். நம்ம கிராஸ் முடிச்சுலையும் போடலாம், நேர் முடிச்சுலையும் போடலாம். ஃபஸ்ட் டைமாக நான் அதை நேர் முடிச்சில் போட்டு உங்களுக்கு வீடியோலாம் போட்டிருக்கேன். அது ஒரு எயிட் மந்த் அல்லது நைன் மந்த் பிஃபோர் நான் அதை போட்டிருப்பேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பூலாம் செய்கிறது எப்படின்னு தனியாகவே போட்டிருக்கேன். ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்கும், ஃப்ளவர் பிளேலிஸ்ட்டில். நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்பீங்க, அதுக்காக தான் நான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இதில் நாலு ஒயர் வச்சு நான் ஹேண்டில் போட்டிருக்கேன். நல்லா கனமான ஹேண்டில், கூடையும் நமக்கு நல்லா கனமாக இருக்கும். ரெண்டரை கிலோவுக்கு மேலேயே இந்த கூடை இருக்குது. நான் மெஷர் பண்ணி பார்த்தேன்.
நல்ல கனமான கூடை இது. ரன்னிங் wire வச்சு போடுறதுனால உங்களுக்கு ரொம்ப லாங் லைஃபாக கிடக்கும்னு சொல்லலாம். மற்ற கூடைகளை விட இது ரொம்ப நீண்ட நாள் கிடக்கும். அதனால இந்த கூடைக்கு ரெண்டரை ரோல் கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன். முந்நூற்றி இருபது ரூபா அல்லது முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம். முந்நூற்றி ஐம்பதுக்கே நம்ம சேல் பண்ணலாம். ஏன்னா நாலு wire வச்சு நம்ம ஹேண்டில் போட்டிருக்கோம். கூடையும் நமக்கு நல்ல கனமான கூடை தான். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம தாராளமாக இதை சேல் பண்ணலாம். இதுவே நீங்கள் இதில் ஹேண்டில் கொஞ்சம் சின்னதாக போட்டு, இது எல்லாமே நல்ல நீளமான ஹேண்டில் தான், கொஞ்சம் சின்னதாக wire கம்மியாக வச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். நல்ல பேஸ்லாம் நல்லா அகலமாக இருக்கும். கூடையும் உங்களுக்கு நல்ல லாங் லைஃபாக கிடக்கும். ஸோ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இதை நீங்கள் சேல் பண்ணலாம். நரம்பு கூடை இது நம்ம போடுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். போட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால் இதோட ரேட் எப்போவுமே உங்களுக்கு ஹையாக தான் இருக்கும். இதை போட்டு போட்டு கொண்டதுக்குள்ள கையெல்லாம் அதிகமாக வலி கொடுக்கும். இது உங்களுக்கு ஒன்றரை ரோல் கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்றரை ரோல் ரெண்டு ரோல் கிட்ட ஆச்சு. ரெண்டு ரோலுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஒன்றே முக்கால் ரோல் கிட்ட ஆச்சு. சின்ன கூடை தான், ஆனாலும் நீங்கள் இரநூறு ரூபாய்க்கு இந்த கூடையை சேல் பண்ணலாம். இது லஞ்ச் பேக் சைஸ் தான் உங்களுக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போடுறதுக்கு இந்த வாட்டர் can ஒரு லஞ்ச் பாக்ஸ் வச்சு கொண்டு போகிறதுக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுமே வச்சுக்கலாம். நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கான கூடையாக இதை லஞ்ச் பாக்ஸ் கூட லஞ்ச் பேக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் இதை சேல் பண்ணலாம். எப்போவுமே நமக்கு குரோஷா wire கூட வந்து நான் நார்மலாக இந்த plastic wire கூடையோட இந்த கூடை கொஞ்சம் ரேட் கூட தான். கடையிலையும் பார்த்தீங்கன்னா இது ரேட் கூட தான் இருக்கும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் இதை சேல் பண்ணலாம். வாங்க விரும்புகிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double four five two triple six zero two இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இது நமக்கு மூடி போட்ட கூடை. இந்த மாதிரி நீங்கள் எந்த கூடை இல்லைனாலும் மூடி போட்டிங்க அப்படின்னா இது நம்ம பாக்ஸ் நாட்டில் போட்டிருக்கோம். இதுவும் எனக்கு ரெண்டு ரோல் கிட்ட தான் ஆச்சு. இரநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்கலாம். ரெண்டு ரோலுக்கு இன்னும் நான் இதுக்கு ஹேண்டில் வேறு போடலை. ரெண்டு ரோல் கொஞ்சம் கூட ஆகும். ஏன்னா ஹேண்டில் போடல பார்த்தீங்களா, அதனால் நான் ரெண்டு ரோல் இதுக்கு எடுத்தது கரெக்டாக இருந்தது. இதை நம்ம இரநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். மூடி இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே நம்ம உள்ளுக்குள்ளே துணி கொடுத்து தைக்கணும். இன்னும் அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணல, கூட ராவாகவே தான் இருக்குது. அதாவது முடிக்காமல் அன்ஃபினிஷ்டாக தான் இருக்குது. இது நமக்கு லாக் வரும், சென்டர் லாக் வர்றதுக்காக இது வச்சுருக்கேன். இன்னும் அதெல்லாம் வைக்கலை இது கூடையில். இது நம்ம டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணலாம். இரநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணலாம். எல்லா கூடைகளோட விலையும் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய கூடைகளோட விலைகள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க விரும்புகிறவங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double four five two triple six zero two ஒன்பது நாலு நாலு அஞ்சு ரெண்டு ஆறு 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 பூஜ்ஜியம் ரெண்டு இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you friends. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.